Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி பழைய லெகின்ஸ் வச்சு மேட் பண்ண போகிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து 2 லெகின் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்களை வந்து அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லெகின்ஸை வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பனியன் கிளாத்தாக இருக்கனால உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதை மேலே வந்து எலாஸ்டிக் இடுப்புக்கிட்ட ஹிப்புக்கிட்ட இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து ஃபஸ்ட் கட் பண்ணி எடுத்துக்கோங்க தனியாக. ஸோ அது நமக்கு தேவைப்படாது. இது பனியன் கிளாத்துன்றபோது ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் இழுத்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு எலாஸ்டிக் மாதிரி நல்லாவே உங்களுக்கு இழுத்துட்டு வந்துடும். ஒரே அளவாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது பாருங்கள், இழுத்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு எலாஸ்டிக் வந்து நல்லாவே இழுத்து கொடுக்கும். ஒரு டைம் ஒரு இது கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இழுத்திங்கன்னா நல்லாவே இழுத்து வரும். பாருங்கள், வீடியோவில் இருக்க மாதிரி இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், லைட்டாக கட் பண்ணிவிட்டு இழுத்திங்கனாவே உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ இந்த மாதிரி இழுத்திங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் பனியன் கிளாத்னால நல்லாவே எலாஸ்டிக்காக இது வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு லெகினுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பிஸ்கட் கலர் லெகின் ஒன்று, ஒயிட் கலர் லெகின் ஒன்று, ரெண்டு லெகின் யூஸ் பண்ணி இந்த மேட் போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த ஒரு லெகின் ஃபுல்லாக கட் பண்ணது இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீசஸாக எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதை ஸ்கேல் எடுத்து நீங்கள் ஸ்கேல் வச்சுக்கலாம், இல்லைன்னா கையில் கூட அளந்து எடுத்துக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு பீசஸ் பெட்டல்ஸ் மாதிரி வந்து 5-5 சென்டிமீட்டர் அளவு வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒன்று கட் பண்ணிட்டிங்கன்னா அதை வச்சு இன்னொரு பீஸ் வச்சு அதே கட் பண்ணிக்கலாம். 5-5 சென்டிமீட்டர் வந்து நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு ஒயிட் கலர் லெகின் ஒன்று, பிஸ்கட் கலர் லெகின் ஒன்று, ரெண்டு லெகின் யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் மேட் போட போகிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. போடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சீக்கிரமே போட்டு முடிச்சிடலாம். பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஒரு அரிசி பை தான் எடுத்திருக்கேன் கட் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் காட்டன் துணி அது கூட எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோவில் நல்லா தெரியணுங்கிறதுக்காக நான் ஒரு அரிசி பை எடுத்திருக்கேன். இதோட லென்த்து பார்த்துட்டிங்கன்னா இதோட அகலம் வந்து 30 சென்டிமீட்டர் இருக்குது, நீளம் வந்து 45 சென்டிமீட்டர் இருக்குது. ஸோ அந்த 30 சென்டிமீட்டர் வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணிக்க போகிறேன். ஸோ 15 சென்டிமீட்டர் 15 சென்டிமீட்டர் டிவைட் பண்ணிட்டு ஒவ்வொரு 2.5 சென்டிமீட்டருக்கும் வந்து 5 சென்டிமீட்டர் நம்ம வந்து ஒவ்வொரு பெட்டல்ஸும் அந்த பீசஸ் வந்து ஒவ்வொன்றும் 5 சென்டிமீட்டர் எடுத்துருக்கோம் இல்லைங்களா. அதனால் நான் 2.5 சென்டிமீட்டர் வந்து அளவெடுத்து ஒவ்வொரு லைன்ஸும் நான் வரைஞ்சிக்க போகிறேன். மொத்தம் 45 சென்டிமீட்டருக்கு நான் வரைஞ்சிக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க.
ஸோ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், அதோட லென்த்து வந்து நீளம் 45 சென்டிமீட்ரு, அகலம் வந்து 15 சென்டிமீட்ரு. ஸோ இந்த அளவுக்கு தான் நான் வந்து மேட் போட போகிறேன் இன்றைக்கி. ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒயிட்டில் இருந்தால் தெரியுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஊசி எடுத்து இந்த மாதிரி கோத்துட்டு அந்த பெட்டல்ஸ் அந்த பீசஸ் வந்து நடுவில் வச்சு இந்த மாதிரி கோர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது வந்து ஸ்டிஃப் ஆகாமல் இருக்கும் இல்லைங்களா, இல்லை நகர்ந்து போகும். அதனால் ஒரு 10 இது பீஸ் வந்து கோத்துட்டு மறுபடியும் உள்ளே இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் நகரவே நகராது. பாருங்க, இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் மேட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், உள்ளே எடுத்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதை மட்டும் கட் பண்ணிட்டிங்கன்னா போதும், ரொம்பவே ஈஸியாக போட்டுடலாம். கடைசியாக அதை வந்து எப்படி நான் நாட் போடுறேன்னு மட்டும் காட்டிடுறேன். இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. பூ கோக்கும் போது எப்படி கோப்பீங்களோ அதே மாதிரி தான். பாருங்கள், உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு டைம் உள்ளே இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துகிட்டு பாருங்கள், பின்னாடி எந்த கடைசியாக எந்த இடத்துல போட்டிருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து ஊசியை குத்திட்டு அந்த ஊசியை வந்து ஒரு 2-3 சுற்று நூலை வச்சு ஒரு 2-3 சுற்று சுற்றி வெளியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு நாட் மாதிரி விழுந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த இது பிரிஞ்சு வராது, அந்த பெட்டல்ஸும் வந்து நகர்ந்து போகாது, ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள். ஸோ இது வந்து நான் மொத்தம் 30 சென்டிமீட்டர் எடுத்துக்கலாம். அதில் பாதிக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டுக்க போகிறேன். ஒரு கலர் வந்து இந்த பிஸ்கட் கலர், ஒரு கலர் ஒயிட் கலர், அந்த மாதிரி போட்டுக்க போகிறேன். பாருங்கள், நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பிஸ்கட்டு அப்புறம் ஒயிட்டு கீழே மேலே அப்படி மாற்றி மாற்றி போட்டிருக்கேன். ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you for வாட்சிங்.